கர்நாடகாவில் பேப்பர் ஆடு கொடுத்துருக்கான். ஒரு பக்கம் பசவராஜ் பொம்மை சீஃப் மினிஸ்டர், இன்னொரு பக்கம் narendra modi. இந்த ரெண்டுமே தேசத்துக்கான துரோகிகள். இப்படி இருந்தாலும் நாங்கள் கொடி ஏற்ற வேண்டுமா ஏற்ற வேண்டாமா என்று சொல்வது உங்க வேலை கிடையாது. இதை பிஜேபி காரன் ஒரு பெரிய சாதனை மாதிரி எல்லா இடத்துலையும் கொடி இருக்கு. இண்டிபெண்டன்ஸே கொடி ஏற்ற தான் செய்வான், பசி வந்தவன் ஹோட்டலுக்கு போக தான் செய்வான், ஒன்றுக்கு வந்தால் பாத்ரூம் போங்கன்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை இவர் கட்டி கொடுக்காதனால சொல்லாமல் இருக்கலாம். இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கொடியேற்றுறது எப்படி எங்களுக்கு தெரியும். இதே சுதந்திர தினத்தில் எந்த உணர்வோடு போராட வேண்டும் என்பதும் குறிப்பாக காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியும். ஆனால் தேசப்பற்றின் பாடத்தை பாஜக எடுக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேதனை. கொடியுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கங்க, அது போதும் அப்படின்னு. அதே தான் நான் ரஜதீப் சர்தேசாய்க்கும் சொல்றேன். கொடியின் மகத்துவத்தையோடு ஒப்பிட்டு பார்த்தால் narendra modiக்கு கொடியை பற்றி பேசுவதற்கான அடிப்படை தகுதி கூட கிடையாது. இன்றைக்கு 75வது சுதந்திர தினத்தை நாம் எல்லாம் கடைபிடித்து வருகிறோம். இந்த நாளில் வற்றாத வளங்களும் வளையாத நிலங்களும் கொண்ட இந்த நாட்டில் இன்னும் வறுமை ஒளிந்த பாடில்லை. கொல்லும் வறுமையை நாம் கொல்ல வேண்டாமா என்று மக்கள் நினைக்கக்கூடிய அளவில் ஜரிகைக்கு ஆசைப்பட்டு, ஒரு கவிஞர் சொன்னார், ஜரிகைக்கு ஆசைப்பட்டு கட்டியிருக்கும் கோமணமும் பறிபோன நிலைதான் இந்த நாட்டில் நம்முடைய நிலையாக இருக்கிறது. வெள்ளையனிடம் பெற்ற இந்த சுதந்திரத்தை கொள்ளையனிடம் பறிகொடுத்து விட்டோமோ என்று மக்கள் இயங்கும் அளவிற்கு இன்றைய சுதந்திர தினத்தில் நாடெங்கும் மிளிர வேண்டும் ஒரே கொடி. அது ஒரு கவிஞர் சொல்லி காட்டினார். எத்தனையோ கட்சிகளின் எண்ணங்கள் போன்று அவர் சின்னங்கள் போன்று பல வண்ணங்களில் கொடி இருக்கலாம். ஆனால் என்று மக்கள் வாழ்வில் நன்மை என்று சொன்னால், என்றைக்கு அன்ன கொடி பறக்கிறதோ அன்றைக்கு தான் மக்கள் எண்ணங்களில் இந்த வண்ண கொடிக்கு மதிப்பு இருக்கும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆசாதி கி அம்ரித் மகோத்சவ் என்று narendra modi அவர்கள் அறிவிக்கிறார். இதே narendra modi தான் நம்மிடத்திலே 2018-19 வாக்கில் பேசும்போதே சொன்னார், உங்களில் ஒருவருத்தருக்கும் வீடு கொடுப்பேன், உங்கள் ஒவ்வொருவருக்கும் வீடு கொடுப்பேன், எல்லாருக்குமே ஹரியேக்கு கர் கர் பே நல் நல் பே ஜல் என்றார். எல்லாருக்கும் வீடு, வீட்டில் கொலா, கொலால தண்ணி என்று சொன்னார். அதை அவர் சொல்லி 3 வருஷம் ஆகி போச்சு. இன்னைக்கு தான் தரதா சொன்னார். 75வது சுதந்திர தினத்தை நாம் இன்னும் 2-3 ஆண்டுகளில் கொண்டாட இருக்கிறோம். அப்படி 75வது சுதந்திர தினத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும் என்று சொன்னார் narendra modi. இன்றைக்கும் 75வது சுதந்திரத்தை நாம் அடைந்து விட்டோம். ஆனால் இன்றும் பொதுமக்களுக்கான கஷ்டம், பொதுமக்கள் படக்கூடிய வேதனை, கல்வியிலே மக்களுக்கு இருக்கக்கூடிய சிரமம், வேலைவாய்ப்பிலே மக்களுக்கு இருக்கக்கூடிய சிரமம், ஏற்கனவே சொன்ன 2 கோடி வேலைவாய்ப்புகள் என்ன ஆனதுன்னு தெரியல. இப்போது புதிதாக வேலைவாய்ப்புகளை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார். அப்ப இந்த சுதந்திர தினம், அதாவது it's not a symbolic day. இது வந்து ஏதோ ஒரு சிம்பலுக்காக நம்ம கூடி கலையிற நாள் கிடையாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு இதில் என்ன தெரியும் அப்படின்னா, ஏதோ சுதந்திர தினமா சட்டு புட்டுன்னு பேசிட்டா சாக்லேட் கீக்லேட் கொடுப்பாங்க முடிச்சுக்கலாம் என்றுதான் எல்லாருமே, நான் முத கொண்டு சின்ன பிள்ளைங்க எல்லாம் அப்படிதான் விளங்கி வச்சிருப்போம். ஆனால் சுதந்திர தினம் ஏன் அனுஷ்டிக்கப்படுகிறது என்று சொன்னால், அது ஏன் ஒரு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது என்று சொன்னால், அவ்வளவு லேசாக இந்த சுதந்திரம் கிடைத்துவிடவில்லை. நேதாஜியும் காந்திஜியும் ஜவஹர்லால் நேருவும் இன்னும் இது போன்ற எண்ணற்ற தலைவர்களும் போராடி போராடி பெற்ற இந்த சுதந்திரம் அவ்வளவு இலகுவாக இன்றைக்கு நம்முடைய கைகளுக்கு வந்துடல. ஒரு நேரத்தில் ஆங்கிலேயர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த எத்தனையோ பல பல பெயர் போன தலைவர்களை எல்லாம் அவர்களை தூக்கிலிட்டு அவர்களை தீயிட்டு கொளுத்தி, இங்கே நம்ம வேலூரில் இருக்கக்கூடிய கோட்டை முதற்கொண்டு பெரிய பெரிய கலவரங்கள் நடந்து பெரிய ஒரு போராட்டத்திற்கு பின்னால், ஒரு பெரிய தியாகத்திற்கு பின்னால் தான் இந்த சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்ப இந்த சுதந்திரத்துல என்ன நம்ம விளங்கிக்கணும் அப்படின்னா, இந்த நாட்டை எப்படி ஒரு அடாசு பிடித்த ஆங்கிலேயன் என்ன பண்ணா அப்படின்னா, அவனாவது பரவாயில்ல என் நாடு வேற நாடுன்னு அறிவிச்சிட்டான். என் நாடு வேற நாடுன்னு அறிவிச்சு அந்த நாட்டில் கொண்டு போய் நம்ம நாட்டுடைய வளத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த நாட்டை சுரண்டினான். ஆனால் இது தன்னாடு என்று சொல்லிக்கொண்டு ஹர் கர் திரங்கா என்று சொல்லிக்கொண்டு, ஹர் கர் திரங்கா அப்படின்னு மோடி சொல்றார், எல்லா வீட்லயும் தேசிய கொடி வைங்கன்னு. அதான் நம்ம குபேந்திரன் சார் கூட சொன்னார், ஏடா பசி அடிச்சா எல்லாம் சாப்பிட தான் போறாங்க. நீங்க ஹோட்டலுக்கு போனா எல்லாம் கண்டிப்பா சாப்பிடணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. ஹோட்டலுக்கு போறதே சாப்பிட தான். இண்டிபெண்டன்ஸ் டேல கொடியேற்றணும்னு எங்களுக்கும் தான் தெரியும். ஆனால் ஒரு பிரதமருக்கு அது வேலை கிடையாது. நாங்கள் கொடியேற்ற வேண்டுமா ஏற்ற வேண்டாமா என்று சொல்வது உங்க வேலை கிடையாது. இதை பிஜேபி காரன் ஒரு பெரிய சாதனை மாதிரி எல்லா இடத்துலையும் கொடி இருக்கு. இண்டிபெண்டன்ஸ் கொடி ஏற்ற தான் செய்வான். பசி வந்தவன் ஹோட்டலுக்கு போக தான் செய்வான். ஒண்ணுக்கு வந்தா பாத்ரூம் போங்கன்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை இவர் கட்டி கொடுக்காதனால சொல்லாம இருக்கலாம். அதனால ஒண்ணுக்கு வந்தா பாத்ரூம் எல்லாம் போக தான் செய்வாங்க. இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கொடியேற்றுறது எப்படி எங்களுக்கு தெரியும். இதே சுதந்திர தினத்தில் எந்த உணர்வோடு போராட வேண்டும் என்பதும் குறிப்பாக காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியும். ஆனால் தேசப்பற்றின் பாடத்தை பாஜக எடுக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேதனை. ஏன்னா இடையில ரஜதீப் சர்தேசாய் என்கின்ற இந்தியா டுடேயின் பத்திரிகைக்காரர் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு modi வந்து அர்கர் திரங்கான்னு சொல்றாரு, எல்லா வீட்லயும் மூவர்ண கொடி போடணுங்கிறாரு, ஆனா காங்கிரஸ்காரர்கள் இதை அரசியல் படுத்துகிறார்கள்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அதுல இருக்கக்கூடிய உண்மையை புரிஞ்சுக்கங்க, நீங்க கொடியோடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கங்க, அது போதும் அப்படின்னு. அதே தான் நான் ரஜதீப் சர்தேசாய்க்கும் சொல்றேன். கொடியின் மகத்துவத்தையோடு ஒப்பிட்டு பார்த்தால் நரேந்திர மோடிக்கு கொடியை பற்றி பேசுவதற்கான அடிப்படை தகுதி கூட கிடையாது. கொடியை பற்றி பேச வேண்டும் என்றால் அது உண்மையில் இந்த மண்ணில் ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் அவருடைய பிள்ளை ராஜீவ் காந்தியும் அவரின் மகன் ராகுல் காந்தி மட்டும்தான் கொடியை பற்றி பேச வேண்டும். ஏனென்றால் இவர்கள் நாட்டு மக்களை பிளவுபடுத்த யாத்திரை நடத்தினார்கள். இன்றைக்கு பாரத் ஜோடோ யாத்திரை என்று ராகுல் காந்தி அறிவிக்கிறார். இந்தியாவே ஒன்னு சேர்ப்பவாங்கன்றார். ஏன்? பிரிந்து கிடக்கும் எந்த நாடும் முன்னேற வாய்ப்பில்லை. பிரிந்து கிடக்கும் எந்த பிராந்தியமும் முன்னேற வாய்ப்பில்லை. ஒரு நின்று போன காரை நகர்த்துவதற்கு கூட 5 பேர் ஒன்று சேர்ந்து கை வைத்து தள்ளினால்தான் நின்று போன கார் நகரும். இன்றைக்கு தேங்கி நிற்கும் இந்த தேசம் நகர வேண்டும் என்று சொன்னால் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் அழைப்பை ஏற்று அனைவரும் ஒட்டுமொத்த பாரதமும் ஒன்று கூடித்தான் இதை தள்ள வேண்டும், ஒன்று கூடித்தான் இதை முன்னேற்ற வேண்டும். அப்படி என்றால் பாரத் ஜோடோ யாத்திரை என்று ராகுல் காந்தி அறிவிக்கிறார். அப்ப இந்த தேசத்தை பற்றியும் மூவர்ண கொடியை பற்றியும் வேற்றுமையில் ஒற்றுமையை பற்றியும் பேசுவதற்கான தகுதி முதலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிப்படையாக கிடையாது. இன்று வரைக்கும் RSS ஏன் தேசிய கொடியை ப்ரொஃபைலா வைக்கல, தேசிய கொடியை ப்ரொஃபைலா வைக்கலன்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்தது. RSS வச்சுட்டான். ஆனால் RSS தலைவர் மோகன் பகவத் இன்னி வரைக்கும் வைக்கல, வைக்க மாட்டார்கள். 52 ஆண்டுகள் தன்னுடைய RSS அலுவலகத்தில் கொடியேற்றாத இந்த பாஜகவின் ஆன்மீக பிரிவு தான் இந்த RSS. 52 ஆண்டுகள் கொடியேற்றாதவர்கள், தேசத்தந்தை மகாத்மாவை சுட்டுக் கொன்றவர்கள், இந்த தேசத்தின் ஒருமைப்பாட்டுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள். இவர் இதை ஏன் இவ்வளவு மூச்சு பிடிச்சிங்க கத்துறேன் அப்படின்னா, இவர்கள் ஒழிந்தால்தான் இந்த தேசத்திற்கு உண்மையான சுதந்திர தினமே கிடைக்கும். இந்த தேசத்திற்கு எப்ப நம்ம, எனக்கு தெரிய, என் நினைவு தெரிய, இந்த தேசத்தின் உண்மையான சுதந்திரம் என்னைக்கு கிடைக்க போகுதுன்னா 2024 என்றைக்கு இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்த தேசத்தின் பிரதமராக ஆகி இந்தியாவில் கொடியேற்றுகிறாரோ அன்றைக்குத்தான் இந்த தேசத்திற்கு உண்மையான சுதந்திர நாள். ஏன்னா வெள்ளையன் கூட ரொம்ப ஜென்யூனா விட்டுட்டு போயிட்டான் இந்த நாட்டை. ஜென்யூனா விட்டு, ரொம்ப ஜென்யூனா முடிஞ்ச அளவுக்கு சுரண்டா பண்ணா போராடணும், ஒன்னா நின்னோம். ஆனால் இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கூட்டம் ஒட்டுமொத்த டெல்லியை ஆக்கிரமித்துக் கொண்டு பொய் சட்டங்களை அடக்குமுறை சட்டங்களை எல்லோர் மீதும் ஏவி விட்டுக் கொண்டு, இடி போன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்லாம் பயன்படுத்தி எல்லோரையும் ஏவி கொண்டு அடக்கி கொண்டு ஒடுக்கி கொண்டு, ஒன்றே ஒன்றை சொல்கிறேன், எத்தனை பேருடைய ரத்தம், எத்தனை பேருடைய தூக்கு, எத்தனை பேருடைய உயிர் பலிக்கு பின்னால் இந்த தேசம் சுதந்திரத்தை அடைந்தது. ஜவஹர்லால் நேருவை பற்றி இன்னைக்கு வந்து கர்நாடகால பேப்பர் ஆடு கொடுத்துருக்கான். ஒரு பக்கம் பசவராஜ் பொம்மை சீஃப் மினிஸ்டர், இன்னொரு பக்கம் narendra modi. இந்த ரெண்டுமே தேசத்துக்கான துரோகிகள். இப்படி இருந்தாலும் கீழே பூரா யார் இருக்கான்னா, முதல் இந்த பக்கம் படத்துல சாவர்கர் படம். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்ப்பா? ஜவஹர்லால் நேரு. பச்சை பிள்ளையை அழைத்து கேள் சொல்லும். இந்த அறிவு கூட உனக்கு இல்ல. இந்தியாவின் முதல் பிரதமர் படமே இல்லை அப்படின்னா எப்படிப்பட்ட வரலாற்று இருட்டடிப்பு? ஒரு குழந்தை கேட்டா சொல்லுது, இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர் புகைப்படத்தை தவிர்த்து விட்டார். படம் கிடையாது, நேருடைய படம் இல்லை. சாவர்கர் யார்? ஐயா என்னை விட்டுருங்க, என்னை விட்டுட்டீங்கன்னா என்னோட ஒரு விசுவாசி நீங்க பார்க்க முடியாது. பிடிச்சு போயிட்டாங்க, ஏதோ தெரியாம வந்துட்டான் போல இருக்கு, பிடிச்சு போயிட்டாங்க ஜெயிலுக்கு. அந்தமான் சிறையிலே ஐயா எனக்கு தெரியாம வந்துட்டு இந்த சுதந்திர போராட்டத்தை இனிமே நான் கலந்துக்கலாம் மாட்டேன், என்னை விட்டு விடுங்கள் என்று those who wrote mercy petitions and those who had the habit of licking the boots of British, ஆங்கிலேயர்களின் பூட்ஸை நக்குவதற்கும் ஆங்கிலேயர்களிடத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி தந்த இவர்களுடைய புகைப்படம் இடம்பெறும் பொழுது இந்த தேசத்திற்காக 9 ஆண்டுகள் வெளிநாட்டிலே சட்டம் படித்த இவ்வளவு பெரிய தலைவர் 9 ஆண்டுகள் சிறைகளில் இருந்த ஜவஹர்லால் நேருவின் புகைப்படத்தை தவிர்த்தது எவ்வளவு பெரிய அநியாயம் இந்த நாட்டில். அப்படின்னா இந்திரா காந்தி அவர்களுக்கும் பெரோஸ் காந்திக்கும் திருமணம் நடந்தது. திருமணமான புதிதில் இந்திரா காந்தி ஒரு சிறைக்கு சென்றார், அவருடைய கணவர் பெரோஸ் காந்தி ஒரு சிறைக்கு போனார். இந்திரா காந்தி ஏதோ படிக்கிறார், இந்திரா காந்தி இந்திரா காந்தி இந்திரா காந்தி ஒரு ஜெயில, புது மனைவி, புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. இந்திரா காந்தி ஒரு ஜெயில, அவர் கணவன் பெரோஸ் காந்தி ஒரு ஜெயில. இப்படித்தான் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் கூட இந்த தேசத்திற்காக தியாகம் செய்தவர்கள் இந்த தலைவர்கள். அந்த தலைவர்கள் வழிவந்ததுதான் காங்கிரஸ் கட்சி. எல்லாரும் ஒன்று கூடி ஒரு ஆங்கிலேயன் வகுப்பெடுக்கிறான், ஒரு ஆங்கிலேயன் வகுப்பெடுக்கிறான். நான் தேசத்தை பத்தி சொல்றேன், இந்த இந்தியான்றது இவ்வளவு இலகுவா அமையலன்றதை சொல்றேன். எல்லாரும் சேர்ந்து வகுப்பெடுக்கிறான். ஒரு ஆங்கிலேய அறிவாளி வந்து வகுப்பெடுக்கிறான். யாருக்குன்னா ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கு. அந்த நேரத்தில் இந்தியாவிற்கு பணி செய்ய இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கு வகுப்பெடுக்கிறான். அப்படி வகுப்பு எடுக்கும் போது சொல்றான், அப்ப என்னவா இருக்குன்னா, இந்தியாவை வந்து ஆங்கிலேயர்கள் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, அங்கங்க மன்னர்கள் இருக்கிறாங்க, சின்ன சின்ன மன்னர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆங்கிலேயன் வகுப்பெடுத்து சொல்றான், ஐரோப்பிய நாடுகள் கூட ஒன்று சேர்ந்து ஒரே நாடா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரே மொழி பேசுறாங்க, இங்கிலீஷ். மற்ற நாடுகள்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்து ஒரே பிராந்தியமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ நான் சொன்னா இது உங்களுக்கு புரியாமல் கூட போகலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு இந்தியான்னு ஒன்று உருவாயிருச்சு. அப்போ இந்தியான்னு ஒரு உருவமே கிடையாது சுதந்திரத்துக்கு முன்னால். வெள்ளையன் ஆடும்போது ஒரு ஒரு ஆட்சியாளர் இருந்து பிடிங்கி பிடிங்கி தான் ஆண்டுகிட்டு இருந்தான். அப்போ இந்தியான்னு டோட்டலாக இல்லை. அப்போ சொல்கிறான், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்தியான்னு வரதுக்கு வாய்ப்பே இல்லை என்று பாடம் நடத்தி கொண்டிருந்த போது ஒரு 4 பேர் 5 பேர் அங்கிருந்து எழுந்து அந்த பாடத்தை ஆட்சேபனை செய்தார்கள். நிறுத்துங்க அப்படின்னாங்க. இந்தியா ஒன்றுபடும், இந்தியா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இந்தியா என்கின்ற உணர்வோடு நிற்போம், நாங்கள் நிச்சயம் அப்படி ஒரு நாட்டை உருவாக்குவோம், நாங்கள் ஒன்றுபட்ட இந்தியர்கள் என்று ஒரு 4-5 பேர் அவனுடைய பேச்சை குறுக்கிட்டு எழுந்திருத்து நின்று ஆட்சேபனை தெரிவித்தார்கள். அவர்கள் தங்களை இந்திய தேசிய காங்கிரஸ் என்றார்கள் என்றார் ராமச்சந்திர குஹா தன்னுடைய புத்தகத்திலே. ராமச்சந்திர குஹா தன்னுடைய புத்தகத்தை எழுதும்போது சொல்றான், ஒரு 5 பேர் எழுந்திருச்சு ஆங்கிலேய அந்த பாடம் எடுக்கும் அந்த ப்ரொஃபஸரை தடுத்து நிறுத்தினான். நாங்கள் ஒன்றுபட்டவர்கள், நாங்கள் இந்தியர்கள், இந்தியா இந்தியா என்கின்ற உணர்வே பெறாத போதே இந்தியாவை நாங்கள் இந்தியா என்று சொன்னவர்கள் அதுதான் காங்கிரஸ்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரம், அப்படிப்பட்ட சிரமத்திற்கு பிறகு, அப்படிப்பட்ட கஷ்டத்திற்கு பிறகு பெறப்பட்ட இந்த சுதந்திரத்தை, இந்த 75வது தினத்தை நாம் உளமாற மனமாற போற்றி இந்த சுதந்திர தினத்திலே இந்த தேசத்தை உண்மையான சுதந்திரத்தின் பக்கமாக வழிநடத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.